சாப்பிட்டாச்சு. வந்தாச்சுக்கா. ஓகேடா ஓகே. ரஃபி ப்ரோ வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? என்ன ப்ரோ முருங்கக்காய் குழம்பு வச்சுட்டீங்க, மூன்று முடிச்சு படம் பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. அட கடவுளே விஜய் ப்ரோ, முருங்கக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டது ஒரு குத்தம்மா விஜய் ப்ரோ. ரஃபி ப்ரோ ஆளை காணும், போயிட்டாங்க போல. இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், இருப்பாங்களான்னு தெரியல. என்னாச்சு லைவ் ரொம்ப சைலண்டா இருக்கு. அஜய் இருக்கியா? அஜய் இருக்கியா? போயிட்டியா? கலை சிஸ்டர், உங்களுடைய லைவ் நோட்டிபிகேஷன் வந்தது, ஏன் யார் வரக்கானோ தெரியலையே ப்ரோ. இப்பதான் போட்டேன். ஃபைவ் நிமிட் அஞ்சு நிமிஷம் தானே ஆகுது, வரட்டும். ஃபைவ் மினிட்ஸ் தானே ப்ரோ ஆகுது. வருவாங்க வருவாங்க விஜய் ப்ரோ.
யாரும் வரமாட்டாங்க. அப்புறம் லைவை காணோம் லைவை காணோம்னு தேடுவாங்க. ஏன் லைவ் போடல ஏன் லைவ் போடலன்னு கேட்பாங்க. ஆனா யாரையும் காணும் பாருங்க. கலை சிஸ்டர் என்ன வேலை நடக்கிறது? ஏதோ ஒன்று எழுதி கொண்டே இருக்கிறீங்க. வீட்டில் பட்ஜெட் போட ஆரம்பிச்சாச்சா? ஒன்றும் பிறந்துருச்சுல, பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரெண்டு கையும் ஃப்ரீயாத்தே இருக்குது. மொபைலை தான் பிடிச்சிட்டு இருக்கிறேன். நான் பட்ஜெட் போட்டுட்டு இருக்கேனா? ஓ சிஸ்டர் அங்கே பட்ஜெட் போடுவாங்களா மாசம் மாசம்? இங்கெல்லாம் அந்த ஒண்ணுலாம் நடக்காது. ஹாய் விஜய் அப்படிங்கிறாங்க ரஃபி ப்ரோ. விஜய் ப்ரோ இங்கெல்லாம் அப்படி ஒன்று நடக்காது, பட்ஜெட்டே கிடையாது. ஆறு முருங்கைக்காய் இருபது ரூபாய்க்கு கிடைத்தது, அதனால தான் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற. ஓ அதுதான் ரீசனா? Okay okay, கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க விஜய் ப்ரோ, கேட்டுக்கோங்க. சீப் அண்ட் பெஸ்டா கிடைச்சது வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்க ஒரு முருங்கைக்காய் போன வாரம் வாங்கினேன் பத்து ரூபா ப்ரோ. ஒரு முருங்கைக்காய் பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். அநியாய ரேட்டா இருக்குல்ல, என்ன பண்றது? ரஃபி ப்ரோ நான் கூட நேற்று நைட்டு வந்துட்டு தான் இன்னைக்கு முருங்கைக்காய் குழம்பு வச்சிட்டீங்கன்னு நினைத்தேன். கூட விஜய் ப்ரோ கம்முன்னு கிடங்க. இங்க ஒண்ணு பத்து ரூபா முருங்கைக்காய். இங்க எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கட் பண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாம்பாருக்கு போட்டுப்பேன்.